Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல பசுபதி போனதுக்கு அப்புறம் விஜய் அவங்க பாட்டிக்கிட்ட, நீங்க ஏன் பசுபதி கிட்ட அப்படி சொன்னீங்க, காவேரி கிட்ட இருந்து விஜயை பிரிச்சு வைக்கலாம்னு நாங்களும் முடிவு பண்ணியிருக்கோம்னு எதுக்காக சொன்ன அப்படின்னு விஜய் கேட்க ஆரம்பிக்கும் போது, நம்ம தாத்தா வந்து அந்த பசுபதிக்காக சொல்லியிருப்பா அப்படின்னு எப்படியோ சொல்லி சமாளிக்கிறாப்புல. இருந்தாலும் பாட்டி இருந்துக்கிட்டு, நான் தான் அப்பயே சொன்னேன்ல, அந்த பசுபதியால் வந்து பார்த்தீங்கன்னா அவனை எப்பயுமே நமக்கு இடைஞ்சல் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய் வந்து காவேரி வீட்டுக்கு கிளம்பிட்டாப்புல. உடனே எவ்வளோ சொன்னாலும் நம்ம விஜய் கேட்க மாட்டாப்புல இல்லையா? ஸோ காவேரிக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லி கிளம்பி போகும்பொழுது ஆப்போசிட்ல நம்ம குமரன் வண்டியில போய்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் குமரனை நிறுத்தி சொல்லி நம்ம பேச ஆரம்பிக்கிறாப்புல. இந்த மாதிரி பசுபதி வெளியில வந்துட்டான், உனக்கு தெரியுமா? இப்பதான் இங்க வந்தான், நேரா அங்க வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு, வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்டா, இல்லை வேணாம், அவன் இங்க வந்துட்டு தான் அங்கேயே வந்திருக்கான். அதுக்கப்புறம் நடந்த விஷயத்தை எல்லாமே நம்ம குமரன் சொல்றாப்புல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குமரன் உண்மையை என்ன அப்படின்னு சொல்லலாம்னு வர்றப்ப நம்ம காவேரி வேறையா சொல்லக்கூடாதுன்னு சத்திய மாதிரி வாங்கிட்டாங்க இல்லையா? அதனால நம்ம குமரனாலையும் நடந்த உண்மையை சொல்ல முடியல. நடக்கிறதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அத்தை தான் காரணம்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்காத விஜய், வேற பக்கமும் இருக்கு, அதை யோசிச்சு பாரு அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு போயிடுறாப்புல. நம்ம விஜய்க்கு ஒன்றுமே புரியல. ஒருவேளை பாட்டி வீட்டில் அன்னைக்கு சொன்னதுனால அப்படி விஜய் பாட்டி உன்னால தான் இந்த பிரச்சனை அப்படின்னு காவேரி கிட்ட சொன்னதுனால காவேரி வர முடியாதுன்னு இருக்காளோ அப்படின்னு ஓரளவு புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் டைரக்டாகவே பாட்டி வந்து பேசுனது மட்டும் நம்ம விஜய்க்கு தெரிய வந்ததுன்னா நடக்கிறதே வேற. இப்போ என்ன நடக்குதுன்னா, நம்ம விஜய் நேராக பசுபதியோட வீட்டுக்கு தான் போகிறாப்புல. அங்கே போயிட்டு நம்ம பசுபதியை போட்டு சும்மா சாத்து சாத்துன்னு சாத்துறாப்புல. அது மட்டும் இல்லை, பசுபதியோட கையையே பிடிச்சி ஒரு திருப்பு திருப்பி விட்டுட்டாப்புல. உடையிற நிலைமைக்கு போயிடுச்சுன்னா பார்த்துக்குங்களேன். இதுக்கப்புறம் பசுபதி என்ன செய்ய போறாப்புல அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.